நமது கோவில்பட்டியில் இயேசு உயிர்ப்பிக்கிறார் ஊழியங்கள் நடத்தும் உயிர்ப்பின் முகாம் REVIVES CAMP. தேவ செய்தியாளர்கள் போதகர் திரு கார்த்திக் கமாலியேல் அவர்கள்
2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், என் பலவீனங்களில், உபத்திரவங்களில், நிந்தைகளில், அவமானங்களில் நான் கிறிஸ்துவுக்காக பலவீனங்களில் பிரியப்படுகிறேன். கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற போராட்டத்தில் நான் பிரியப்படுறேன். பிரியப்படுற ஆள் சொல்லுங்க பாப்போம், அல்லேலூயா. பாடு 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 உபத்திரவன் ஓடுற கூட்டம் இல்ல, அதை முந்தி போய் சந்திக்கிற கூட்டம் தான் சேனை.
மற்றும் போதகர் திரு ஜான்சாம் ஜாய்சன் அவர்கள்.
இருக்கிற இடத்துல சொல்யூஷன் உண்டு. நீ இருக்கிற இடத்துல கர்த்தர் கிரியை செய்வார். இனி இதை கடந்து நீ போயிருவ. இந்த தண்ணி எதுவா மாறிச்சு தெரியுமா? இனி இதுக்கு பின்னாடி ஒரு தலைமுறை வரும். அவங்களுக்கு இந்த கசப்பு தெரியாது. அவங்களுக்கு இந்த கசப்பு தெரியாது. ரத்தத்தால் மீட்கப்பட்ட சகோதரா சகோதரி, சில கசப்பான பாதையில கர்த்தர் உன்னை நடத்தி அதை மதுரமாக்குவார்.
மற்றும் போதகர் திரு ராபர்ட் ரொனால்ட் அவர்கள்.
போகிற வழியில தோல்வின்னு நினைச்சு திரும்பாத. அடுத்த காலு வைக்கிற இடத்துல ஏணி இருக்கு. அடுத்த காலு வைக்கிற இடத்துல ஏணி. ஏ புரியல உங்களுக்கு? அடுத்த காலு வைக்கிற இடம் ஏணியாக்கும். இதுவரை அவமானங்கள், இதுவரை நெருக்கடிகள், இதுவரை துன்பங்கள், இதுவரை தோல்விகள், அடுத்த காலு வைக்கிற இடத்துல ஏணி ஏணி. தைரியம் உண்டா ஏறு, தைரியம் உண்டா பிடிச்சு ஏறு. வச்சது கர்த்தர் உனக்காக.
வருகின்ற 17 மற்றும் 18ஆம் தேதியில் வெள்ளி மற்றும் சனிக்கிழமை ஆகிய தேதிகளில் இக்கூடுகை நடைபெற இருக்கிறது. இடம் சிதம்பர நாடார் கல்யாண மண்டபம், வ.உ.சி அரசு மேல்நிலைப்பள்ளி அருகில், எட்டயபுரம் ரோடு, கோவில்பட்டி. தேவ ராஜ்யத்திற்கென்று பயன்படுகிற மகிமையுள்ள ஜனங்களாய் நம் மாறும்படியும் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தில் உயிர்மீட்சி உண்டாக இக்கூட்டத்தில் கலந்து கொள்ள உங்களை ஜெபத்துடன் அழைக்கும் இயேசு உயிர்ப்பிக்கிறார் ஊழியங்கள், கோவில்பட்டி.
சீனாய் மலையின் மேலே அக்னி ஜுவாலையை நான் காண்கிறேன். இஸ்ரவேலின் தேவனே, என்னை அக்கினியாய் மாற்றிடுமே.